Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசுவின் பெயராலே உங்களுக்கு மிகுந்த சமாதானம் என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, திரளான ஜனங்கள் காலை முதல் இரவு வரைக்கும் இயேசு ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கும்படி காத்து கிடந்தார்கள். அப்படி ஒரு நாள் மாலை வேளையில சீஷர்கள் இயேசுவிடத்துல வந்து, மாலை வேளையாயிற்று, தங்குவதற்கும் உண்பதற்கும் உணவு வசதியும் தங்குமிடம் இல்லாததினாலே ஜனங்களை சீக்கிரமாய் போக சொல்லும், அனுப்பிவிடும் என்று சொன்னார்கள். இயேசுவோ அவர்களை இப்படியே நான் அனுப்பினால் வழியில பசியினால் மயங்கி விழுந்து விடுவார்கள். ஆகவே அவர்களுக்கு உணவு கொடுத்து அவர்களை அனுப்புங்கள் என்று சொன்னார். இந்த வார்த்தையை சீடர்கள் எதிர்பார்க்கவே இல்லை. சீடர்கள் பதறுகிறார்கள். ஆண்டவரே, 200 பணத்திற்கு ஆகாரம் வாங்கினாலும் இந்த கூட்டத்துக்கு போதாதே, அதுவும் இந்த வேளையில எந்த இடத்துல நமக்கு உணவு கிடைக்கும்? அப்போ அந்திரேயா வந்து சொல்லுகிறார், ஒரு சின்ன மகனிடத்துல 5 அப்பமும் 2 மீனும் இருக்கிறது, இது இத்தனை பேருக்கு எப்படி போதும் என்று கேட்டார். இயேசுவோ வந்திருக்கிற கூட்டத்தாரை 50 50ஆகவும் 100 100ஆகவும் உட்கார வையுங்கள், அந்த சிறுவனிடத்தில் இருக்கிற அப்பத்தையும் மீனையும் வாங்கி கொண்டு வாருங்கள் என்று சொன்னார். அப்படியே சீடர்கள் ஜனங்களை 50 50 பேரா 100 100 பேரா பந்தியில உட்கார வைத்தார்கள். சிறுவனிடத்திலிருந்தும் அந்த 5 அப்பத்தையும் 2 மீனை வாங்கி கொண்டு வந்து இயேசுவிடத்திலே கொடுத்தார்கள். இயேசு அதை ஆசீர்வதித்தார். தேவனாகிய கர்த்தருக்கு அதை ஒப்பு கொடுத்தார். ஸ்தோத்திரத்தோடு கூட அந்த மீனையும் அப்பத்தையும் ஆண்டவர் பிட்டு சீடருடைய கைகளிலே கொடுத்தார்.
சீடர்கள் அதை ஜனங்கள் நடுவிலே பரிமாறினார்கள். 5000 ஆண்கள் திருப்தியாய் சாப்பிட்டார்களாம். அதோடு கூட சிறுவர்களும் சிறுமிகளும் பெண்களுமா இன்னும் ஏராளம் கூட்டம் இருந்தது. அத்தனை பேரும் சாப்பிட்டு போக 12 கூடையிலே மீதியாய் எடுத்தார்களாம். இந்த அற்புதத்துக்கு பின்னால ஒரு தனி நபருடைய தியாகம் மிக முக்கியமாய் பார்க்கப்படுகிறது. எத்தனையோ ஆயிரம் பேர் இருந்த கூட்டத்துல அந்த அற்புதம் நடப்பதற்கு ஒரு சிறுவன் தன்னிடத்தில் இருந்ததை விட்டு கொடுத்தான். தியாகம். அப்படி விட்டு கொடுத்த போது அது பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் அமைந்தது. நம்ம ஊர்ல சொல்லுவாங்க, விட்டு கொடுக்கிறவன் ஒருபோதும் கெட்டு போவதே இல்லை. பிரியமானவர்களே, அற்புதம் ஒன்று நம்முடைய வாழ்க்கையில நடக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கும் போது சில காரியங்கள்ல விட்டு கொடுக்க, பிரியமானவர்களே, அதனால நமக்கு நஷ்டம் வரும் என்றாலும் கூட, அதனால நமக்கு இழப்பு வரும் என்றாலும் கூட, அதனால பின் விளைவுகள் வித்தியாசமா இருக்கும் என்று நீங்கள் உணர்ந்தாலும் கூட விட்டு கொடுத்து பாருங்கள், நீங்கள் கெட்டு போவதில்லை. நீங்கள் விட்டு கொடுக்கும் போது பரலோகத்தில் இருக்கிற தேவன் அதை கவனிக்கிறார். உங்கள் தியாக உணர்வு, உங்களுடைய நீடிய பொறுமை, அதன் நிமித்தம் ஆண்டவர் அற்புதங்களை செய்வார். வேதத்தில் தொடக்க நூல் 2ஆம் அதிகாரத்தில் ஆதாமுக்கு ஆண்டவர் ஆழ்ந்த தூக்கம் வர செய்தாராம். அவன் நல்லா உறங்கிக் கொண்டிருக்கும் போது அவன் விலா எலும்பு ஒன்றை ஆண்டவர் ஒடித்து எடுத்தாராம். ஒடித்த இடத்தை சதையால் அடைத்தாராம். அந்த எலும்பை கொண்டு, அதாவது ஆதாமுடைய எலும்பை கொண்டு ஆண்டவர் ஏவாளை சிருஷ்டித்தார். ஏவாளை ஆண்டவர் ஆதாமிடத்திலே கொண்டு வந்ததும், நீ என் எலும்பின் எலும்பும் என் சதையின் சதையுமாய் இருக்கிறாய், ஆகவே நீ மனுஷி என்று அழைக்கப்படுவாய் என்றான். பிரியமானவர்களே, அவன் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தாலும் கூட அவன் விலா எலும்பு ஒடிக்கப்படுவதையும் ஒடித்த இடத்தை சதையால் அடைத்ததையும் அந்த எலும்பை கொண்டு ஒரு பெண்ணை சிருஷ்டித்ததையும் ஆவியிலே அவன் உணர்ந்து கொண்டிருந்தான்.
தன் விலா எலும்பு ஒடிக்கப்படும் போது அவன் தடை செய்யவே இல்லை. ஏன் என்னுடைய விலா எலும்பு ஒன்றை ஒடிக்கிறீர் என்று கேட்கவும் இல்லை. அவன் விட்டு கொடுத்தான். அது அவனுக்குத்தான் திரும்ப ஆசீர்வாதமா கடந்து வந்தது. வேதத்தில் பிரியமானவர்களே, தாவீது கர்த்தருடைய பேழைய கண்டு பிடித்து எருசலேமிலே அதற்கென்று ஒரு கூடாரம் போட்டு அங்கே வைக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டான். அதற்காக திரளான ஜனங்களோடு கூட கர்த்தருடைய பேழை எங்கே இருக்கிறது என்று விசாரித்து கண்டுபிடித்து அதை பிரியமானவர்களே ஒரு காளை மாட்டை வைத்து, அதாவது ஒரு வாகனம் செய்து அதில் பிரியமானவர்களை கொண்டு வருகிறான். அந்த வண்டியை சுமந்து கொண்டு, பேழையை சுமந்து கொண்டு வருவது ஒரு காளை மாடு. திடீரென்று ஓர்னானுடைய களத்தில் வந்ததும் காளை மாடு மிரண்டது. அதனால் அந்த வண்டியில இருந்த கர்த்தருடைய பேழை சாய்ந்தது. ஊசா என்கிற மனுஷன் அதை தடுத்து நிறுத்தும்படி, விழுந்து போகாதபடி அவன் தன் கைகளினாலே தாங்கினான். ஆண்டவர் அவனை அடித்தாராம். ஊசா அந்த இடத்துல மரித்து போனான். பேழையை கொண்டு வரும்போது இவ்வளவு பிரச்சனையா என்கிறதான ஒரு கேள்வி உண்டானது. நான் நல்லதுதானே நினைத்தேன், நல்லதுதானே செய்கிறேன், அப்படி இருக்கும்போது ஏன் தடுமாற்றம், தடைகள், ஏன் இழப்புகள், ஏன் இப்படிப்பட்ட தோல்விகள், நஷ்டங்கள் என்று அவன் சிந்திக்க தொடங்கினான். ஆகவே இந்த பேழைய என் தேசத்துக்கு, என் பட்டணத்துக்கு கொண்டு போனா இதைவிட இன்னும் ஒருவேளை அழிவுகள் சம்பவிக்கலாம் என்று பயந்தவனாய் ஓபேத் ஏதோம் என்று சொல்லக்கூடிய ஒரு மனுஷனுடைய வீட்டுல கட்டாயப்படுத்தி தான் கொண்டு போய் அந்த பேழை வைத்திருப்பார்கள் என்று நான் நினைக்கிறேன். இயேசுவோடு எத்தனை சீடர்கள் இருந்தார்கள். ஆனால் பாரமேறிய சிலுவையை இயேசுவால் சுமக்க முடியாத நிலையை கண்டு வழியோரத்துல வயல்வெளியிலிருந்து வந்த ஒரு மனுஷன் நடந்து போன போது அவன் தோள் மீது வைத்தார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இயேசுவின் சிலுவையை சுமக்க சீடர்கள் இல்லை. ஆகவே வழிபோக்கனாயிருந்த சீமோன் என்கிற ஒரு மனுஷனுடைய தோள்ல அந்த சிலுவை சுமத்தினார்கள் என்று எழுதப்பட்டது. அதுபோலதான் பேழையை கொண்டு வர வேண்டும் என்று ஆவலாய் வந்த தாவீது வழியில உண்டான அழிவுகளின் நிமித்தம் பேழையை தன் வீட்டுக்கு கொண்டு வர யோசித்தான். ஆகவே அந்த ஊர்ல இருந்த ஓபேத் ஏதோம் என்கிற மனுஷனுடைய வீட்டுல அந்த பேழையை கொண்டு போய் வைத்தார்கள். ஏன் அந்த வீட்டில் உள்ளவர்களுக்கு ஒருவேளை ஏதாவது பாதிப்பு வந்தாலோ என்று தாவீதும் யோசிக்கவில்லை. அந்த ஓபேத் ஏதோமும் அதை யோசித்து தடுக்கவே இல்லை. சரி, எங்க வீட்டில் நஷ்டம் வந்தாலும் சரி, இழப்புகள் வந்தாலும் சரி, உயிர் சேதம் வந்தாலும் சரி, பரவாயில்லை, ஆண்டவருடைய பேழை எங்க வீட்டில் இருக்கட்டும் என்று ஓபேத் ஏதோம் தன் வீட்டை ஆண்டவருடைய பேழை தங்குவதற்கு, பாதுகாப்பாய் இருப்பதற்கு விட்டு கொடுத்தான். அன்றைக்கு அன்னை மரியாளும் யோசேப்பும் அன்னை மரியாளுடைய பிரசவ நேரத்தில் எத்தனை வீட்டு கதவை தட்டினார்கள் என்பது தெரியாது. ஆனா யாருமே திறந்து கொடுக்கவே இல்லை. அன்றைக்கு யாராவது ஒருவர் தங்கள் வீட்டு கதவை திறந்து அவர்களை உள்ளே அனுமதித்திருந்தால் இந்த வேதாகமத்தில் அவர்களுடைய பெயரும் இடம்பெற்றிருக்கும். ஆனால் அப்படி யார் விட்டு கொடுக்க மனதில்லாததினாலே யாருடைய பெயரும் அங்கே எழுதப்படவில்லை. ஆனால் ஒரு மாட்டு தீவனம் போடுகிற தொட்டியில இயேசுவை கிடத்தினார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, அன்றைக்கு ஓபேத் ஏதோம் எதிர்காலத்தை குறித்து பயப்படாம கர்த்தருடைய பேழைதானே என் வீட்டில் இருக்கட்டும் என்று ஒப்புக் கொடுத்தான். நடந்தது என்ன? 3 மாதங்களுக்குள்ளால, அதாவது கர்த்தருடைய பேழை அவன் வீட்டில் வைக்கப்பட்ட 3 மாதத்துக்குள்ளால அவன் பலவிதத்திலும் ஆண்டவராலே ஆசீர்வதிக்கப்பட்டான். தொட்டதெல்லாம் பொன்னா துலங்கிற்று என்று சொன்னது போல யோசேப்பு போன வீட்டுல யோசேப்பு போனதுக்கு பிறகுதான் இப்படிப்பட்ட சொல்லிக் கொள்ளக்கூடியதான ஆசீர்வாதங்கள் வந்ததென்று அந்த வீட்டு தலைவன் குறிப்பு அடையாளங்களாலே கண்டுகொண்டான் என்று எழுதப்பட்டது போல, பேழை என்றைக்கு ஓபேத் ஏதோமுடைய வீட்டில் வந்ததோ அன்றிலிருந்து அந்த வீட்டில் ஒரு பிரத்யேகமான ஆசீர்வாதம். இது அந்த இஸ்ரவேல் தேசம் முழுவதும் சொல்லக்கூடிய அளவுக்கு மனுஷர்கள் தங்களுக்குள் பேசிக்கொள்ளக்கூடிய அளவுக்கு ஆசீர்வாதமான காலங்களாய் இருந்தது. ஆகவே கர்த்தருடைய பேழை ஊருக்கு கொண்டு வருவதில் தடை இல்லை, ஆனா வேற ஏதோ பிரச்சனை இருக்கு என்று சொல்லி தாவீது வேதத்தை புரட்டத் தொடங்கின போதுதான் கர்த்தருடைய பேழையை லேவியர்களும் ஆசாரியர்களும் தான் சுமக்க வேண்டும், மற்ற யார் அதை தொட்டாலும் அவர்கள் சாவார்கள் என்கிறதான வசனம் எழுதப்பட்டிருந்தது. ஆகவே திரும்பவும் தாவீது ஆசாரியர்களை அழைத்து, கடந்த முறை நான் ஆண்டவரை உரிய முறையில் தேடவில்லை, ஆகவே நஷ்டங்கள் வந்தது. இந்த முறை நீங்க வந்து அந்த பேழையை சுமந்து கொண்டு வந்து எருசலேமிலே வையுங்கள் என்று சொன்னான். நான் சொல்ல வரக்கூடியது, பலரும் பயந்தார்கள். இந்த பேழையை தங்கள் வீடுகளிலே வைத்தால் தங்களுடைய பிள்ளைகளுக்கோ தங்களுக்கோ ஏதாவது அழிவு, நஷ்டம், தோல்வி சம்பவிக்கும் என்று பயந்தார்கள். ஆனால் ஓபேத் ஏதோம் சந்தோஷமாய் ஏற்றுக்கொண்டான். இயேசு அந்த வீட்டுல கர்த்தருடைய பேழை வந்த பிறகு பிரத்யேகமான ஆசீர்வாதம். அவன் விட்டு கொடுத்தான், எதற்கும் தயாராயிருந்தான். அதனால அவனுக்கு நஷ்டம் அல்ல, நன்மைதான் உண்டானது. பேதுரு தன் சகோதரன் அந்திரியாவோடு கூட ராத்திரி முழுவதும் கடலிலே வலை வீசி வலை வீசி தளர்ந்து போனான். ஒரு மீனும் அகப்படவில்லை. மனசுக்குள் அவ்வளவு வேதனை, எப்படி நான் இன்றைக்கு என்னுடைய குடும்பத்தின் தேவைகளை சந்திக்க போகிறேன், என்னுடைய சந்ததிகளுக்கான ஆகாரங்களுக்கு நான் என்ன செய்வேன், கையிலும் ஒரு பணம் இல்லை, வருமானமும் இல்லை, தொழிலும் இப்படி இருக்கிறது என்று சொல்லி கலங்கி வேதனையோடு கரைக்கு வந்து நிற்கிறான். அப்பொழுதுதான் இயேசு ஆண்டவர் அந்த படகை தனக்கு தரும்படிக்கு கேட்டுக்கொண்டார். அந்த படகிலிருந்து கொண்டு கொஞ்ச நேரம் நான் இறைவார்த்தை ஜனங்களுக்கு பேச வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். எந்த ஒரு எதிர்ப்பும் இல்லாம பேதுரு படகை இயேசு ஆண்டவருக்கு விட்டு கொடுத்தான். பொதுவாவே நல்லது நடந்தா விட்டு கொடுப்பதற்கு தயாராக இருப்பார்கள். ஒரு நன்மையும் நடக்காத பட்சத்துல அவங்களுக்குள்ள எரிச்சல் உண்டாகும். அதனால எதையும் தியாகமாகவோ தாராளமாகவோ விட்டு கொடுக்க யாருக்கும் நல்ல மனசே இருக்காது. ஆனா பேதுரு அப்படி அல்ல. தன்னுடைய நஷ்டத்தை குறித்து பெரிதாய் நினைத்துக் கொள்ளாமல் ஒருவர் தன் படகை கேட்கிறாரே என்று சொல்லி இயேசுவுக்கு படகை விட்டு கொடுத்தான். இயேசு அந்த படகில இருந்து கொண்டு ஜனங்களோடு பிரசங்கித்தார். திரும்ப கரைக்கு வந்து உங்கள் படகை ஆழத்துக்கு கொண்டு போய் மீன் பிடிப்பதற்காக வலைகளை வீசுங்கள் என்று சொன்னார். பேதுரு ஒரு வார்த்தை மட்டும் சொன்னான். ராம் முழுவதும் பாடுபட்டு உழைத்தோம், ஒரு மீனும் அகப்படவில்லை. ஆனாலும் நீர் சொல்லுகிறதுனால நான் படகை ஆழத்துக்கு கொண்டு போகிறேன் என்று சொல்லி அவன் ஆழத்துக்கு கொண்டு போய் வலை வீசினான். அவன் ஜென்மத்திலையும், அதாவது அவன் இளம் பிராயத்திலிருந்து இந்த மீன் பிடிக்கிற தொழில் செய்கிறவனாய் இருக்கலாம். இன்றைக்கு ஒரு வயதானவராயிட்டார். ஆனாலும் அவர் வாழ்க்கையில் இதுவரைக்கும் சந்தித்திராத, பெற்றிராத, அனுபவித்திராத ஒரு அனுபவம் தான் இரண்டு படகு நிரம்பத்தக்கதான மீன்கள் அந்த வலையில அகப்பட்டு கொண்டது.
இயேசுவின் பாதத்திலிருந்து விழுந்தான். ஆண்டவரே, என்னை விட்டு அகன்று போகும், நான் பாவியான மனுஷன் என்றான். ஒரு படக ஆண்டவருக்கு விட்டு கொடுத்ததினாலே பிரியமானவர்களே, அவனுடைய படகு நிரம்பும்படி மீன்களை கொடுத்தார். அதோடு கூட மனிதரை பிடிப்பவனாய் ஆண்டவர் இந்த பேதுருவை ஏற்படுத்தினார். நாம் விட்டு கொடுக்கும் போது, நஷ்டம் வரும் என்று தெரிந்தும் விட்டு கொடுக்கும் போது, இதனால பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது வரும் என்று உணர்ந்த பிறகும் ஒரு மனுஷன் ஆண்டவருக்காக சில காரியங்களை விட்டு கொடுக்கிறான் என்றால், கர்த்தராகிய தேவன் அப்படிப்பட்டவர்கள் மேல தம்முடைய கண்களை வைத்திருக்கிறார். அவர்களுக்கு நன்மையான வழிகள் திறக்கப்படும், நன்மையான வழிகள் அவர்களுக்கு ஏற்படுத்தப்படும். அவர்களுடைய வாழ்க்கையில நன்மையும் கிருபையும் தான் இனி அவர்களை பின்தொடரும். ஆகவே பிரியமானவர்களே, நான் சொல்லி வரக்கூடிய இத்தனை காரியங்களையும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். எந்த இடத்திலானாலும் தியாகமாய் சில காரியங்களை ஆண்டவருக்கென்று சொல்லி செய்ய உங்களை ஒப்புக்கொடுங்கள். கர்த்தர் நிச்சயமாய் உங்களை வாலாக்காமல் தலையாக்குவார், கீழாக்காமல் மேலாக்குவார். எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவர் மேலே உம்முடைய கரம் இறங்கட்டும். கடைசி வரைக்கும் இந்த வார்த்தையை தியாகத்தோடு, தாகத்தோடு, விசுவாசத்தோடு, ஒரு எதிர்பார்ப்போடு கேட்டுக்கொண்டிருக்கிறவர்கள் அற்புதங்களையும் அடையாளங்களையும் அதிசயங்களையும் காணட்டும். நல்ல வேலை வாய்ப்புகள் அமையும்படி நான் ஜெபிக்கிறேன். குடும்பங்களிலே சமாதானம் உண்டாவதாக என்று ஜெபிக்கிறேன். எங்கள் தேவைகள் சந்திக்கப்படும்படி நான் ஜெபிக்கிறேன். பிள்ளைகளுடைய ஆண்டவரே படிப்புக்காக, கல்வி ஞானத்திற்காக, பிரயாணத்திலே பாதுகாப்புக்காக, தங்கியிருக்கிற இடங்களிலே பாதுகாப்புக்காக நான் ஜெபிக்கிறேன் அப்பா. குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறவர்கள் குழந்தை பாக்கியத்தை கொடுத்து நடத்துவீராக. தேவைகளோடு இருக்கிறவர்கள் தேவைகள் சந்திக்கப்பட ஒப்புக் கொடுக்கிறேனையா. ஆண்டவருடைய நாமத்தினாலே மிகுந்த மன மகிழ்ச்சி இவர்களுக்கு உண்டாகட்டும். நீர் அப்படி செய்கிற தயவுக்காக ஸ்தோத்திரங்களை செலுத்துகிறேன். இயேசு கிறிஸ்துவின் பெயராலே நான் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன். ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. சமாதானம்.